TamilFact three sixty நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை நாம பார்த்துட்டு வரோம். அதிலிருந்து ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நல்ல கருத்துக்களையும் நாம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுபோல இன்று நாம ஒரு நல்ல நிகழ்ச்சியை நாம பார்க்கலாமா?
ஒரு பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்த இஸ்லாமிய பெண். அவருடைய நாடு பாகிஸ்தான். அவருக்கு அவர் அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பதினெட்டு வயதாக இருக்கும்போது அவருக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய அப்பா விரும்புகிறாங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லை. அதை அவருடைய அப்பாவிடம் காட்டிக்கொள்ளவும் இல்லை. அவங்க கேட்குறாங்க, எனக்கு திருமணம் செஞ்சு வச்சா உங்களுக்கு சந்தோஷமாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ஆமாம் அப்படின்னு புன்முறுவலோடு தலையாட்டுறாரு. அவருடைய சந்தோஷத்திற்காக அவர் பார்த்த மாப்பிள்ளையே திருமணம் செய்து கொள்கிறாரு அந்த பெண். திருமணத்துக்கு பிறகும் அவருக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. ஆனாலும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் அவரும் அவருடைய கணவரும் காரில் போயிட்டு இருக்கப்போ அவருடைய கணவர் தூக்க கலக்கத்துல காரை ஓட்டுனதுனால ஒரு பள்ளத்துல விழுந்து விபத்துக்குள்ளாகிறாங்க. அந்த நேரத்துல கணவர் மட்டும் கதவை திறந்து வெளியே குதிச்சு தப்பிச்சுக்கிறாரு. ஆனா இந்த பெண் காரிலேயே மாட்டிக்கிறாங்க. அவங்கள காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில இருந்தும் அவருடைய உயிரை காப்பாற்றி விட்டுறாங்க. முதல் நாள் வந்து மருத்துவரெல்லாம் சொல்றாங்க, உங்களுடைய இரண்டு கைகளும் உடைந்துட்டு அப்படிங்கிறாங்க. இனிமேல் உங்களுக்கு பிடித்த ஓவியம் வரையும் பணியை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த முறை வந்து உங்களுக்கு ரெண்டு கால்களும் உடைஞ்சிருச்சு, இதனால நீங்க நடக்க முடியாது, வீல் சேர் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. சிறிது நேரம் கழித்து மீண்டும் வர்றாங்க. அவங்க வந்து உங்களுடைய முதுகெலும்பும் இடுப்பு எலும்புகளும் உடைந்து விட்டதுனால உங்களால் இனி எப்போதுமே ஒரு குழந்தைக்கு தாயாக முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இனி வாழ்நாள் முழுவதும் வீல் சேரில் உட்கார்ந்து எல்லாவற்றுக்கும் யாரோ ஒருவரின் உதவியை எதிர்பார்த்து வாழ்கின்ற இந்த வாழ்க்கை எதற்கு? உயிரை மட்டும் மிச்சம் வைத்ததற்கு பதிலாக அந்த இறைவன் என்னை கொன்றிருக்கலாமே அப்படின்னு அந்த பெண்ணுக்கு தோன்றியது. அவர் கொல்லாட்டா என்ன, நாமளே தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று அவருக்கு தோன்றினாலும் அதை செய்யக்கூட கைகால் வேண்டுமே என்று படுக்கையிலேயே அவர் அழுது கொண்டிருக்கிறார்.
இந்த அதிர்ச்சியெல்லாம் கடந்த இன்னொரு அதிர்ச்சி அவருக்கு காத்துட்டு இருக்கு. அவர் எதற்குமே உபயோகப்பட மாட்டேன் என்று அவருடைய கணவர் அவருக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இவர் விவாகரத்து ஒப்புக்கொள்ள முடியாம எதற்காக யாருக்காக நான் வாழணும் என்று எத்தனை முறை யோசித்தாலும் அழுதாலும் அவருக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. ஆனா எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஒரு நாள் தெளிவு கிடைத்தது. அவரிடமிருந்து இத்தனையும் பறித்து கொண்ட இறைவன் ஏன் அவருடைய உயிரை மட்டும் மிச்சம் வச்சிருக்கிறான் அப்படின்னு தான். இந்த உயிரை இன்னும் வைத்திருப்பதன் மூலம் அவர் செய்ய வேண்டிய ஏதோ ஒரு வேலை, செல்ல வேண்டிய ஏதோ ஒரு பயணம் மிச்சம் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த பெண்ணிற்கு தோன்றியது. எல்லாத்தையும் இறைவன்கிட்ட விட்டுட்டு எதையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு அந்த பெண் வேண்டிக்கிறாங்க. ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவர் எடுத்த முதல் முடிவு என்னன்னா, அவருடைய கணவருக்கு விவாகரத்து அளிப்பது அப்படிங்கிறது தான். இவர் அதை செஞ்ச உடனேயே அவருடைய கணவர் சந்தோஷப்படுறாரு. இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்றார். இவர் என்ன பண்றாரு, மனப்பூர்வமாக அவருடைய கணவருக்கு வாழ்த்து மடல் அனுப்புறார். ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே நகர முடியாம அதே ஹாஸ்பிட்டல்லே இருக்கிறாரு. படுத்த நிலையில நான்கு பக்கமும் எந்த பக்கம் திரும்பினாலும் அதே வெள்ளை நிற சுவர்கள். குறைந்த பட்சம் இந்த சுவற்றின் நிறங்களையாவது மாற்றுங்கள், மாத கணக்குல இதை பார்த்து பார்த்து எனக்கு பைத்தியம் பிடிக்குது அப்படின்ட்டு அவர் கத்துறாரு. இந்த உடைந்த கையை வைத்து ஏதாவது அரைக்குறையாவது வரைய முடியுதா அப்படின்னு முயற்சி பண்றாரு. அவருடைய முயற்சிக்கு கொஞ்சம் பலன் கிடைக்குது. பின்னர் வரைவது ஒன்றே அவருக்கான நோக்கம் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு தூங்கும் நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரத்திலும் வரைந்து கொண்டே இருக்கிறாரு. அவர் வரைந்த ஓவியங்களே அவரை உயிர்ப்போடு வைத்திருக்கிறது. கால்கள் இல்லாட்டா என்ன, வெளியே போக வீல் சேர் போதும் என்று அவருக்கு தோன்றியது. குழந்தை பெற முடியாட்டா என்ன, ஏற்கனவே பிறந்து அனாதையாகப்பட்ட எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்கள ஒரு குழந்தையை எடுத்து தத்தெடுத்து வளர்க்கலாமே அப்படின்னு அவர் முடிவெடுக்கிறார். மேலும் என்ன பண்றாரு, உட்கார்ந்த இடத்துல இருந்தே அவருக்கு எழுத முடியுமே அப்படின்ட்டு அவரும் எழுத ஆரம்பிக்கிறார். அவருடைய குரல் நன்றாகத்தான் இருக்குது, பாடலாமே அப்படின்ட்டு பாடவும் ஆரம்பிக்கிறாரு. வாயும் நன்றாகத்தான் இருக்குது அப்படின்னு அவர் பேசவும் ஆரம்பிக்கிறாரு.
இப்போது அவருக்கு புரியுது, இறைவன் உயிரோடு வைத்திருந்ததின் காரணம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சது அவருக்கு. எழுந்திருக்கவே முடியாத பள்ளத்தில் இருந்து எப்படி எழுந்து வந்தேன் என்ற அவருடைய கதையை எல்லார்ட்டையும் சொல்ல ஆரம்பிக்கிறார். எப்படி முடிந்தது என்று எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அது அவர்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. வீல் சேரில் நகர்ந்து மேடைகள்ல பேச ஆரம்பிக்கிறாரு. மீண்டும் மீண்டும் சலிக்காமல் அவருடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் கதையை சொல்லி சொல்லி பரிதாபத்தை தேடிக்கொள்வதாக பலர் சொன்னாலும் கூட அவர் அதை பத்தி கவலைப்படலை. அந்த பெண்ணுடைய கதை பரிதாபத்துக்குரியதாக இருந்தாலும் அது பலரை உத்வேகப்படுத்தியது. அவர்களை எழுந்து நடக்க வைத்தது. தோற்றுப்போன அவர்கள் எழுந்து நடப்பதை பார்க்க அந்த பெண்ணிற்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. மீண்டும் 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 என்று அவருடைய கதைகளை எல்லா மேடைகளிலும் பேச ஆரம்பிக்கிறார். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. அவருடைய கதையே அவரை மோட்டிவேஷனல் பேச்சாளராக மாற்ற ஆரம்பிச்சது. ஒரு தொலைக்காட்சியில தொகுப்பாளராகவும் அவரை மாற்றிவிட்டது. அவருடைய நாட்டை தவிர உலகம் முழுவதும் அவருடைய கதை எல்லோருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. எல்லோருக்கும் தன்னம்பிக்கையையும் உருவாக்கியது. பிபிசியில அவரை சிறப்பு பேட்டி எடுக்கிறாங்க. ஐநாவில் கூட அவரை பேச அழைக்கிறாங்க. அங்கேயும் அவருடைய கதையத்தான் அவர் பேசுறாரு. மேலும் நிறைய இசை ஆல்பங்களை பாடி அவர் வெளியிடுறாரு. நிறைய எழுதுறாரு. இவற்றையெல்லாம் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கடவுள் நினைத்திருந்தால் பிறகு எப்படி என்னை கார் விபத்தில் சாக விடுவார் அப்படின்னு அவர் நினைக்க ஆரம்பிக்கிறார். உனக்காக நிறைய வைத்திருக்கிறேன் மகளே, சீக்கிரம் எழுந்து வா என்று அவர் அவருக்காக இறைவன் காத்திருப்பதாக அவருக்கு தோன்றுகிறது. விபத்திற்கு பின்னும் அவருடைய உடம்போடும் வீல் சேரோடும் சேர்த்து அந்த யூரினல் பேக் ஒன்று எப்போதுமே பொருத்தப்பட்டிருக்கும். எங்கு போனாலும் அது இல்லாமல் அவர் போக முடியாது. அது அவருடைய பிரச்சனை அப்படி இருந்தது. அதனால சரி இருந்துட்டு போ என்று அவர் சீட்டிற்கு பின்னாலேயே அவர் வைத்துக் கொண்டார். அது அவருடைய இழப்பின் குறியீடு. இருந்தாலும் அது அவரை பின் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் ஒருபோதும் அவரை முந்த முடியாது என்று அவர் பெருமைப்பட்டு கொண்டார். அவருக்கான இறப்பு என்றோ ஒரு நாள் இருக்கும், இருந்துவிட்டு போகட்டும். அதற்கு முன் தன்னம்பிக்கை இழந்து அவர் ஏன் சாக வேண்டும்? தோற்று போனதாய் நினைத்து விட்டாலே அவர் செத்து விட்டதாய் அர்த்தம். அதனால அவர் சாக விரும்பல. அதுபோல நீங்களும் சாகாதீங்க. தோற்று போகும்போதெல்லாம் இந்த இஸ்லாமிய இரும்பு பெண் முனிபா மசாரியை நினைத்துக் கொள்ளுங்கள்.
வெற்றியின் கதவு உங்களின் விழிக்கூர்மையைக் கண்டு தானாய் திறக்கும். அதனால் நேயர்களே, நாம் இந்த இரும்பு பெண்மணியைப் போல நாமும் வெற்றியின் கதவை தானாய் திறப்பதற்கு வழிவகுப்போமா?
This video sponsored by Buymote eShop application. Buymote eShop application is one of the online shopping application. Now available on Play Store and App Store. Click below link and install the application. H T T P S colon double backslash buymote dot shop. Thank you.